Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Airports Authority of India, இந்திய விமான நிலையங்கள் ஆணையத்தில் வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா முந்நூற்றி ஒம்பது junior executive air traffic control posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, full time bachelor degree of three years ரெகுலரில் படித்தவங்க, பிஎஸ்சி ஃபிசிக்ஸு மற்றும் மேத்தமெட்டிக்ஸை மேஜராக எடுத்து படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா full time bachelor degree in engineering ரெகுலரில் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இன்ஜினியரிங் டிகிரி படித்த டிகிரியில் மேக்ஸ் மற்றும் ஃபிசிக்ஸுங்கிறத ஒரு சப்ஜெக்டாக இருக்கணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு இருபத்தி ஏழு வயசுக்குள்ளர இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு, ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிமூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. கடைசியாக எக்ஸ் சர்வீஸ் மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி எவ்வளோ அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரி நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்க போகிறாங்க அப்படின்னா, இந்த எக்ஸாமுக்கு ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு வைக்கிறாங்க. அந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் செலக்ட் ஆகுறவங்க application verification, voice test, physiological substance test, physiological assessment, physical medical examination, background verification பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறப்ப பெண்கள், எஸ்சி எஸ்டி, ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸுங்கிறது கிடையாது. அதர் கேண்டிடேட்டுக்கு தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.